Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு முக்கிய அறிவிப்பு உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது மூன்றாவது சனிக்கிழமைகளிலே தமிழ்நாட்டிலே நாம் அற்புத சுகமளிக்கும் உபவாச ஜெபங்களை நடத்தி வரோம். குறிப்பிட்டு இரண்டாவது வாரம் காரமடையிலும் மூன்றாவது வாரம் ஊட்டியிலும் நாம் ஜெபத்தை நடத்தி வரோம். இந்த மூன்றாவது வாரம், அதாவது பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு ஊட்டியில் கேத்தி சாந்தூரில் இருக்கிற நம்முடைய ஜெப மையத்தில் அற்புத சுகமளிக்கும் உபவாச ஜெபம் ஆயத்தமாக இருக்குது. நாளை மறுநாள் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் யாவரும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்ளுங்க. தேவனுடைய கிருபையும் தேவனுடைய அற்புதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு போக போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கட்டப்பட்டு சிறையிருப்பின் வாழ்க்கையிலிருந்து விடுதலையை தேவன் தரவிருக்கிறார். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகிறது கிடையாது. என் அருமை சகோதரர்களே, ஒருவேளை இந்த ஜெபத்துக்கு வர விரும்புகிறவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான வழிகள் கிடைக்கும். இதோ இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் செய்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பப்படும். அந்த நம்பருக்கு நீங்கள் உடனடியாக வாட்ஸ்அப் செய்து லொக்கேஷனை அறிந்து கொண்டு குடும்பமாய் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஊட்டி, கேத்தி, குன்னூர், கோத்தகிரி பகிர்ந்த பகுதியை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறேன். தேவனுடைய நன்மை நிச்சயமாய் உண்டு. உங்கள் வாழ்க்கை மாறத்தான் போகுது. நான் உங்களை நாளை மறுநாள் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு ஊட்டியில் இருக்கிற ஜெப மையத்தில் சந்திக்கிறேன். தேவனை நாம் மகிமைப்படுத்தும் நேரம் இது. இந்த நேரத்தை தவற விடாதீங்க. தேவன் நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. God bless you.